மிதுன ராசி அன்பர்களே, நல்ல பணவரவு திருப்திகரமாக அமையும். குடும்பத்திலே ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். பிரிந்து இருக்கக்கூடியவர்கள் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் அமையும். பயன்படுத்தி கொள்ளக்கூடியவர்கள் இணைவார்கள். அதே போன்று உங்களுடைய குடும்பத்திலே சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அதற்கும் இப்போது சரியான தீர்வு உண்டாகும். பேச்சின் மூலமாக ஏற்பட்ட அனைத்து விதமான சண்டை சச்சரவுகளும் இப்போது சரியாகும். மகிழ்ச்சியாக நீங்கள் இருக்க முடியும். அதே சமயத்திலே தனித்திறமைகள் ஏதாவது உங்களிடத்தில் இருந்தால் அதை இப்போது வெளிப்படுத்த முடியும். அதை இன்னும் வளர்த்து கொண்டு அதன் மூலமாக பெயர், புகழ், வருமானம் நீங்கள் இப்போது எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுடைய குடும்பத்திலிருந்து வரக்கூடிய பூர்வீகமான வீடு, பூர்வீகமான மனை போன்ற விஷயங்கள் உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்பும் கூட பிரகாசமாக உள்ளது. அதே போன்று உங்களுடைய போட்டி பந்தயங்களிலே கலந்து கொள்ளக்கூடிய ஆர்வம் இப்போது அதிகமாகும். வீர தீர சாகசங்கள் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் கூட சிலருக்கு இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தை செய்ய வேண்டும், அதன் மூலமாக பெயரை பெற வேண்டும், புகழை அடைய வேண்டும், இப்படி இதன் மூலமாக பெரிய பதவிகளுக்கு செல்ல வேண்டும், இப்படிப்பட்ட ஆர்வம் இருந்தாலும் கூட அதையும் கூட முயற்சித்து பார்க்கலாம். வீடு, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள் இப்போது அகலும். இதில் இருக்கக்கூடிய பழுதுகளை, குறைகளை இப்போது நீங்கள் சரி செய்து கொள்வீர்கள். உடல் உபாதைகள் அனைத்தும் தீர்ந்து நல்ல ஆரோக்கியம் இப்போது உங்களுக்கு கிடைக்கும். நோய் நொடிகள் இருக்கக்கூடியவர்கள் அதிலிருந்து விடுபடுவீர்கள். தேவையற்ற மருத்துவ செலவு ஒரு முடிவுக்கு வரும். மேலும் இவையெல்லாம் நற்பலன் உங்களுக்கு இருக்கின்றது. அதே சமயத்திலே நீங்கள் பேச்சிலே மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அவசரமான காரியங்களை, அவசரப்பட்டு காரியங்களை செய்யக்கூடாது. பதட்டமாக இருப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். பதட்டம், அவசரம், உணர்ச்சி வசப்படுவது அல்லது கோபத்தின் காரணமாக தவறான செயல்களை புரிந்து அவப்பெயர் எடுப்பது அல்லது குற்றங்களை செய்து தண்டனைகளை பெறுவது, இப்படிப்பட்ட விஷயங்கள் அறவே உங்களிடத்தில் இருக்கக்கூடாது. இப்படிப்பட்ட எண்ணங்கள், குணங்கள் துளை தலை தூக்கினால் அதை நீங்கள் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டியது அவசியம். கல்வி பயிலக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே சாதிக்கக்கூடிய அளவிற்கு, ஆராய்ச்சி செய்யக்கூடிய அளவிற்கு சிறப்பாக கல்வி பயில்வீர்கள். உத்தியோகம் செய்யக்கூடியவர்கள் இந்த வாரத்திலே நற்பெயரை எடுப்பீர்கள். உயர் அதிகாரிகள் உங்களை வந்து பாராட்டும் அளவிற்கு சிறப்பாக பணிபுரிவீர்கள். முழு திறமையும் காட்டி பணியை செய்து முடிப்பீர்கள். சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் போட்டியாளர்களை எதிரிகளாக கருதக்கூடாது. அவர்களிடத்திலே ஆரோக்கியமான போட்டியைத்தான் வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி இருக்கும்போது பிரச்சனை கிடையாது. இந்த வாரத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் ஆறு மற்றும் ஐந்து. அதிர்ஷ்டமான நிறங்கள் இளஞ்சிவப்பு மற்றும் பச்சை.